மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் தொடங்கி தற்போது வரை கையில் சிறிய அளவிலான அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் வைத்திருப்பதாகவும் அதனை பாதுகாவலனாக தான் இருப்பதாகவும் என்ற பிம்பத்தை உருவாக்க நாடகத்தை அரங்கேற்றி வருகிறார். அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்தை பாஜக விளைவிக்கிறது என்ற பொய் பிரச்சாரத்தை congress முன்னெடுத்தாலும் congress அரசியலமைப்பு சட்டத்தை வைத்து பந்தாடிய வரலாற்றை நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி உட்பட மத்திய அமைச்சர்களும் பாஜக உறுப்பினர்களும் அம்பலப்படுத்தி வருகின்றனர். அந்த வரிசையில் மத்திய நிதியமைச்சர் niramalasitharaman தன் பங்கிற்கு காங்கிரஸை பொளந்தெடுத்தார். அவர் பேசியதாவது: இந்திய நாட்டில் ஜனநாயகம் வளர்ந்து வரும் விதத்தை பார்த்து நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். இரண்டாம் உலக போருக்கு பிறகு 50க்கும் மேற்பட்ட நாடுகள் சுதந்திரம் பெற்றன. சுதந்திரம் அடைந்ததும் அந்த நாடுகளில் அரசியலமைப்பு சட்டமும் உருவாக்கப்பட்டது. ஆனால் பல நாடுகள் தங்களின் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிட்டன. ஆனால் நமது அரசியலமைப்பு சட்டம் காலத்தின் சோதனைகளை கடந்து நிற்கிறது. congress கொண்டு வந்த எந்த ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தமும் பொருளாதார நன்மை, சமூக நோக்கம், உரிய செயல்முறை மற்றும் அரசியலமைப்பின் நோக்கம் ஆகிய 4 அளவுகோல்களின் அடிப்படையிலும் இருக்கவில்லை. குடும்பத்துக்கும் வாரிசுகளுக்கும் உதவுவதற்காக மட்டுமே ஒவ்வொரு முறையும் congress துணிச்சலுடன் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்திக் கொண்டே இருந்தது. இந்த திருத்தங்கள் ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்காக நடக்கவில்லை. மாறாக அதிகாரத்தில் இருப்பவர்களை பாதுகாக்கவும் குடும்பத்தை பலப்படுத்துவதற்காகவுமே நடந்தது என்று காங்கிரசின் உண்மை முகத்தை வெளிக்கொண்டு வந்தார். தொடர்ந்து பேசிய அவர், கடந்த 2008 நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டப்பேரவைகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு வழங்குவதற்கான சட்ட மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் ஆளும் காங்கிரசின் கூட்டணி கட்சிகள் இந்த மசோதாவிற்கு ஆதரவாக இல்லாததால் அந்த மசோதா மக்களவைக்கு எடுத்துச் செல்லப்படவில்லை. அதனால் congress பெண்களுக்கு எதிராக இருந்திருக்கிறது. ராஜீவ்காந்திக்கு மக்களவையில் 426 உறுப்பினர்களும் மாநிலங்களவையில் 159 உறுப்பினர்களும் இருந்த போதும் பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதாவை நிறைவேற்றும் நம்பிக்கை அவர்கள் இடத்தில் இல்லை. அவர்கள் எப்போதும் பெண்களுக்கு எதிரானவர்கள். நாடாளுமன்ற புதிய கட்டிடத்தில் நடைபெற்ற முதல் அமர்விலேயே நாரி சக்தி வந்தான் ஆதினியம் கொண்டு வந்து பாஜக எப்போதும் பெண்களுக்கான இடஒதுக்கீடு மற்றும் அரசியலில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிப்பதில் உறுதியாக இருக்கிறது, அதற்கு நானே ஒரு பயனாளி என்று காங்கிரசின் போலி பெண்ணியத்தை தோல் உரித்தார். மேலும் பேசிய அவர், புகழ்பெற்ற பாடலாசிரியர் மஜ்ரூ சுல்தானிபுரி, நடிகர் பால்ராஜ் சாஹ்னி இருவரும் 1949 சிறையில் அடைக்கப்பட்டனர். இருவரின் பேச்சு சுதந்திரத்தை முடக்கியது மட்டும் காங்கிரசின் சாதனை கிடையாது. அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் அவரது மகனை கேள்வி கேட்டதற்காக கிசா குர்சிகா என்ற படத்தையே முடக்கினர். இதேபோல் பல நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கிறது. கருத்து சுதந்திரம் மற்றும் பத்திரிகை சுதந்திரம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை 1949க்கு முன்பும் அதற்கு பிறகும் congress ஆட்சி காலத்திலேயே அரங்கேறி இருக்கிறது என்று கூறினார். இந்திரா கொண்டு வந்த எமர்ஜென்சி மூலம்தான் அரசியலமைப்பும் ஜனநாயகமும் வதம் செய்யப்பட்டது என்று அனைவரது பொது புத்தியில் இருக்கிறது. ஆனால் niramalasitharaman 1949லேயே கருத்து சுதந்திரத்திற்கு congress எப்படிப்பட்ட அடக்குமுறையை கையாண்டது என்பது குறித்து அவர் சில நிகழ்வுகளை கோடிட்டு காட்டியிருப்பது கவனம் பெறுகிறது.